அன்றைக்கு பாதுகாப்புத்துறை செயலாளர் இருந்த சிவசங்கர மேனன் அவர்கள் சாய்சஸ் என்கிற தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்காவும் நார்வேயும் தலையிட்டு போரை நிறுத்தி பிரபாகரன் உள்ளிட்ட முதன்மை தலைவர்களை காப்பாற்றி ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர முயற்சித்தது. ஆனால் அன்றைய தெல் டெல்லி தலைமையும் குறிப்பாக தமிழ்நாட்டு தலைமையும் அதை வரவே விரும்பவில்லை. இது தமிழ் இளம் தலைமுறையினர் ஆழமாக இதய சுவற்றில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். டெல்லி தலைமை சரி, தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை. அவர்கள் யார் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர் எழுதுகிறார், பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது தமிழகத்தில் இவர்கள் அரசியல் செய்வதற்கு எதிர்காலத்திற்கு இடையூறாக இருக்கும் என்று அச்சுற்ற அச்சமுற்றார்கள். அதனால் அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று எழுதியிருக்கிறார். அவர்கள்தான் ஈழம் இங்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஈழம் யாது ஈழப் பிரச்சனை இங்கு தேர்தலில் எந்த எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஒவ்வொருவரும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தலைவர் சொன்னது போல எதிரியை விட்டு வை, துரோகியை சுட்டு வை என்றார். இந்த துரோகிகளை ஒழிக்காத ஒவ்வொரு தமிழனும் நீ உறங்கக்கூடாது. சிங்கள அப்புறம் அவன் எதிரி, ஆனால் நம் கூடவே இருந்து நமது வாக்கை பெற்று அதிகாரத்தை அனுபவித்து நம் சாவை சகித்துக் கொண்ட இந்த துரோகிகளை ஒழிக்காமல் ஒரு மானத்தமிழ் பிள்ளையும் உறங்கக்கூடாது, ஓயக்கூடாது. கொஞ்ச நஞ்ச கொடுமை இல்லை, பச்சை துரோகம், கொடுந்துரோகம் செய்தார்கள். அதை நினைச்சாலே அடக்க முடியாத ஆத்திரம் வந்து வருது. சாதாரணமாக சொல்கிறார், அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு. அது உங்களுக்கு, எங்களுக்கு பிரச்சனை. இப்படி பேசுகிறவர்கள் தான் எங்களுக்கு பிரச்சனை. ஈழம் எங்களுக்கு பிரச்சனை அல்ல, அது எம் இனத்தின் விடுதலை. இவர்களை பாருங்கள், அது ஒரு பிரச்சனையாவே இல்லை இவர்கள் இவர்களுக்கு. அப்படி என்றால் இவர்கள் நமக்கு யார்? அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அந்த அளவிற்குத்தான் ஈழ விடுதலையை இந்த நிலத்தில் அவர்கள் விதைத்திருக்கிறார்கள்.
இவ்வளவுதான். ஏதோ ஒரு தொலைதூர தீவு போலவும் பிரபாகரன் சொந்த விருப்பத்துக்கு போராடுவது போலவும் உங்கள் ஆழ்மனதை தொட்டு சொல்லுங்கள். நாம் வருவதற்கு முன்பு இந்த நிலத்தில் மாவீரர் தினம் கொண்டாடப்பட்டதா? சொல்லுங்கள் பார்ப்போம். தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த தினம் கொண்டாடப்பட்டதா? சொல்லுங்க. ஏன் இந்த கட்சிகள் எல்லாம் முத்துக்குமாருடைய நினைவு கூட போற்றுவதில்லை, செங்கொடி நினைவை போற்றுவதில்லை, ரவுப்பு நினைவை போற்றுவதில்லை? ஏன்? அவர்கள் யாருக்காக செத்தார்கள்? தமிழுக்கும் தமிழனுக்குமாக செத்தார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் சொல்வதெல்லாம் என்ன? வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். அதுவே இரவல் வாங்கிய புரட்சி மொழிதான். சொந்தமா ஒருத்தனும் சொல்லல, உணர்ந்தும் சொல்லல, உரிமையோடும் சொல்லல, உண்மையோடும் சொல்லல. ஆனால் இன்றைக்கு எப்படி மாற்றினார்கள்? வாழ்வது நாமாக இருந்தாலும் இருந்தாலும் வீழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று மாற்றினார்கள். ஏன் இந்த திமுக விடுதலை புலிகளை போற்றுவதில்லை, வணக்கம் செலுத்துவதில்லை? அவர்கள் யாருக்காக போடினார் போராடினார்கள்? தமிழர்களுக்காக. தமிழர் நிலத்தில் தமிழர்களின் வாக்கை வாங்கி அதிகாரத்தை செலுத்துகிற இவர்கள், தமிழர்களுக்காகவே எல்லாம் செய்கிறோம் என்று சொன்ன இவர்கள், அதே தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் உயிரை கொடுத்து போராடிய மாவீரர்களை ஏன் ஒரு பூ வைத்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்று வணக்கம் செலுத்துவதில்லை? அப்படி என்றால் இவர்கள் யாருக்கானவர்கள்? யாருக்கானவர்கள்? கொஞ்ச நெஞ்ச துரோகமா? நம்முடைய தேசிய தாய், நம்முடைய தலைவரை ஈன்ற பெருமாட்டி அம்மா பார்வதி அவர்கள் சிங்களன் அனுப்பிவிட்டான், சிங்களன் அனுப்பிவிட்டான், வேற நாட்டிற்கு சென்று மருத்துவம் செய்து கொள்ளுங்கள் என்று தலைவருடைய தாயை சிங்களன் அனுப்பிவிட்டான். மலேசிய நாடு நமக்கும் அவர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. நம்முடைய மக்களின் முப்பத்தாறு லட்சம் பேர் தமிழர்கள் மலேசியாவில் வாழ்கிறார்கள். அந்த நாடு நம் தாய்க்கு உயர்ந்த மருத்துவம் கொடுத்தது, பத்திரமாக வைத்திருந்தது. அதற்கு மேலான மருத்துவத்தை தமிழர்களுக்கென்று இருக்கிற ஒரு தாயகத்தில் அந்த நிலத்தில் வந்து மருத்துவம் செய்யலாம் என்று வந்தபோது தரையிறங்க விடாமல் அந்த பெருமாட்டியை வானூர்தியிலே வைத்து திருப்பி அனுப்பிய கொடுஞ்சலை செய்தவர்கள் இவர்கள்தான். இதில் எந்த கட்சியும் இது சிறந்தது இது பரவாயில்லை என்று எதையும் பார்க்க முடியாது. போரை நடத்தி நம் இன மக்களை கொன்றது காங்கிரஸ், கூட நின்றது திமுக, வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவர்கள் பாரதிய ஜனதா அதிமுக.
போரை போராடி நிப்பாட்டுகிற உயரத்தில் இருந்தவர்கள் பாரதிய ஜனதா, அதிமுக. செய்யல. ஏன்? சாபவன் தமிழன் சாகட்டும் என்று. எந்த அளவிற்கு நாம் நிராகரிக்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், உரிமை மறுக்கப்படுகிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்து தெளியணும். இன்னைக்கு குடியுரிமை, தேசிய குடியுரிமை சட்டம் வருது வருது வந்திருக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானில் இருந்து கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள், இவர்கள் போக இந்துக்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு குடியுரிமை உண்டு. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு இல்லை, அவர்கள் சொல்லியிருக்கிறது. அப்படி பார்த்தால் இலங்கையிலிருந்து, ஈழத்திலிருந்து இடம்பெயர்ந்து தமிழகத்திற்கு வந்திருந்த நாம் யார்? இந்துக்களா இல்லையா? இவர்கள் சொல்கிறபடி நாம் இந்துக்கள். முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த நிலத்தில் எதிரிகளாக இருக்கும். ஒரு தலைமுறை தாண்டி வாழ்கிறோம். ஒரு தலைமுறை என்பது முப்பது ஆண்டுகள். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு குறையாம நம்ம இருக்கோம். அப்ப ஏன் நமக்கு குடியுரிமை கொடுக்கல? ஆனால் திபெத்தியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தமிழனுக்கு இல்லை. வணிக வளாகம், விளையாட்டு திடல், பள்ளி, கல்லூரி எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது திபெத்தியனுக்கு. திபெத்தியனுக்கும் இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஆனா எனக்கும் இந்த நாட்டுக்கு சம்பந்தம். ஏன்னா இந்த நாடே என் நாடு. எனக்கும் இந்த நிலத்திற்கும் ரத்த சொந்தம் இருக்கிறது. ஈழத்தாயகத்தில் இருந்து வந்தவர்கள் எங்கள் உடன் பிறந்தார்கள், எங்கள் உறவுகள். அவர்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல? நிராகரிக்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம்.